Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறில் ஐம்பது சதவீதம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட், இந்த நேரடி நியமன முறையில் S G T eighty percentage, two percent ministerial staff, இந்த இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்துகிறார்கள். இந்த நடைமுறைப்படுத்துகிறதுனால தேர்வுக்கு படித்து கொண்டும் ஆசிரியர்களுக்கு இதற்கு மேலே என்ன தேவை அப்படின்னா, கன்சிஸ்டன்சியாக படிக்கணும், செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாக வேணும். ஏன்னா கூடுதல் பணியிட வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்குன்னு இல்லாமல் எல்லா கம்யூனிட்டியுமே கூடுதல் பணியிட வாய்ப்பு அமையுது. இந்த எயிட் பர்சன்டேஜ் ப்ளஸ் டூ பர்சன்டேஜில் பார்ட் சிக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே இது டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஆனால் இது நடைமுறையில் வருதுன்றதுக்காக இந்த வீடியோ. நாள் இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இது பள்ளிக்கல்வித்துறையோட செயல்முறைகளில் ஐம்பது சதவீதம் பதவி உயர்வு, ஐம்பது சதவீதம் நேரடி நியமனத்துக்கு ஒதுக்கப்படுது. இந்த நேரடி நியமனத்தில் பார்க்கும்போது எட்டு சதவீதம் ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்கூலில் எஸ் செகண்ட் கிரேட் டீச்சராக இருக்கிறவங்களுக்கு, இரண்டு சதவீதம் அமை மினிஸ்டர் ஸ்டாஃபில் இருக்கிறவங்களுக்கு ஒதுக்கிட்டு தராங்க. இதில் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச பிடிடிஆர்பியில் ஜாகிரஃபி டிபார்ட்மெண்ட்டில் மூன்று பணியிடங்கள் எஸ்ஜிடி டீச்சர்ஸ் இல்லாத காரணத்தினால் வெளியில் இருக்கிற டீச்சர்ஸ் கிடச்சிருக்கு. வெளியில் இருக்கிற டீச்சர்னால் அரசு பணியில் இல்லாதவர்களுக்கு. நீங்கள் பிடிடிஆர்பி ஜாகிரஃபி டிபார்ட்மெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். எம்பிசி எஸ்ஜிடி ஸ்டார் போட்டிருப்பாங்க. இந்த எஸ்ஜிடி ஸ்டார் அப்படின்னா அரசு பள்ளிகளில் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருப்பதற்கு ஒதுக்கப்பட்ட ஒரு ஒதுக்கீடு. இந்த ஒதுக்கீடு பணியிடத்தில் தகுதியான நபர்கள் இல்லை, ஆசிரியர்கள் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக என்ன ஆச்சுன்னா, இந்த எஸ்ஜிடி இட ஒதுக்கீடானது இதுவரையும் வேலைவாய்ப்பே இல்லாத ஆஸ்பிரண்ட்டுக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி மூணு பணியிடங்கள். அப்போது யோசிச்சு பாருங்கள், அந்த எட்டு சதவீத ஒதுக்கீடு, எட்டு சதவீத இட ஒதுக்கீடில் ஜாகிரஃபி டிபார்ட்மெண்ட்டில் இதே மாதிரி மூணு பணியிடங்கள் வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து எப்போ நடந்தால் இது பத்து சதவீதம். பிடிடிஆர்பியில் பத்து சதவீதம் பணியிடங்களில் ஜாகிரஃபி டிபார்ட்மெண்ட்டில் மூணு பணியிடங்கள் வந்து ஆஸ்பிரண்ட்டுக்கு கிடச்சிருக்கு. இதே நிலைமை பிஜிடிஆர்பியில் ஏற்படும். எட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் வெளியே வரும். ரெண்டு சதவீத இடஒதுக்கீட்டிலும் சில பணியிடங்கள் வெளியே வரும். உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ. நம்பர் இருந்தால் லெஃப்ட் சைடு லைக் போட்டு ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள், உண்மையான தகவல்கள் எவிடன்ஸோடு உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் இருபத்தஞ்சி எஸ்ஜிடி ஸ்டார். இதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்னும் கூட ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு எஸ்ஜிடி ஸ்டார். இது எவிடன்ஸ் போய் பாருங்கள். அப்போது பிடிடிஆர்பியில் பத்து சதவீத இடஒதுக்கீடு இருந்தாலும் இந்த ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான பணியிடங்களில் ஆல்ரெடி கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற எஸ்ஜிடி டீச்சர் போட்டியிடாத ஒரு காரணமாக இருக்கலாம், இல்லை அதற்கு அதிகபட்ச மதிப்பெண் எடுக்காத ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, தகுதியான நபர்கள் அந்த கம்யூனிட்டியில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுற மினிஸ்ட்ரல் ஸ்டாஃபோ இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு இருக்கிற செகண்ட் கிரேட் டீச்சரோ இல்லைன்னா அந்த பணியிடங்களில் ஆஸ்பிரண்ட்ஸுக்கு தான் வெளியே வருது. இது எல்லாமே S G T star, S G star, B C, B C, M B C, B C, B C women Tamil medium, M B C, இதே தான் வந்திருக்கு. சரி, அடுத்து பார்க்கலாம். ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஒன்பது பணியிடங்கள். இதில் எஸ்சி விமன் எஸ்ஜிடி வந்திருக்கு. எஸ்சி எஸ்ஜிடி ஒன்பது பணியிடங்கள் வெளி. இது எல்லாமே நம்பிக்கைக்கூடியது தான். இந்த ரிசர்வேஷனால் ஆஸ்பிரண்ட்ஸுக்கு தான் அதிகமான ப்ளஸ் பாயிண்ட்டு. பாட்டனியில் ஒன்பது பணியிடங்கள் வெளியே வந்திருக்கு எஸ்ஜிடி ஸ்டார். இதில் இதுலேயும் எஸ்சி விமன் அண்டு எஸ்சி வந்திருக்காங்க. இன்னும் மேலே இருக்குது தனி. அது வந்து சாம்பிள் கொடுத்துருக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க, கிளியராக இருக்கும். கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் இருபத்தொரு பணியிடங்கள் அதிகம். இது ஹிஸ்ட்ரி அண்டு கெமிஸ்ட்ரி பா ஹிஸ்ட்ரியில் இருபத்தி ரெண்டு, கெமிஸ்ட்ரியில் இருபத்தோரு பணியிடங்கள். B C S G T star, B C women S G T star, M B C S G T star, B C women S G T star. So இது எல்லாமே வெளியில் கிராஸ் பண்ணிட்டு வந்திருக்கு. எப்படி அப்படின்னா ஒரு சின்ன எவிடன்ஸ் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இங்கே பிசி எஸ்ஜிடி ஸ்டார் வந்து எல்லோ கலருக்குன்னா அப்படியே ட்ரேஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே எஸ்ஜிடின்னு ஒரு காலம் இருக்கும். எஸ்ஜிடி கீழே போய் பார்த்தீங்கன்னா நோன்னு இருக்கும். ஸோ எஸ்ஜிடி ஆசிரியர்கள் இல்லாதவர்களுக்கு இந்த பணியிடங்கள் கிடைத்திருக்கு. இதுதான் உங்களுக்கு சான்று. சார் எப்படி சார் இது வந்து இது புதுசாக கேள்விப்படுறோம் பார்க்குறவங்களுக்கு இது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் செலெக்ஷன் லிஸ்ட் எடுத்து போய் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் எ எஸ்ஜிடி ஸ்டார் போட்டுருக்காங்களோ அதுக்கு நேராக எடுத்து வந்து பார்க்கும்போது இங்கே ஒரு காலம் இருக்கும். B Ed special person with disability அதில் எஸ்ஜிடிக்கு நேராக நோன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போது அரசு பள்ளியில் வேலை செய்யாத ஆசிரியர்கள் ஆஸ்பிரண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பணியிடங்கள் வந்திருக்கு. ஃபிசிக்ஸ் ஜீரோ. ஃபிசிக்ஸில் பிடிடிஆர்பியில் எல்லாருமே பயனடைஞ்சிருக்காங்க. ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற S G T teachers, part time teachers or not part time teachers, special teachers அந்த ஸ்கேலில் இருக்கிறவங்க. Physics department zero, maths department zero. ஏன்னா இந்த பணியிடங்கள் வெளியில் வரல. இங்கிலீஷில் ஜீரோ, தமிழில் zero. So Tamil, English, maths, physics இந்த நாலு சப்ஜெக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பணியிடம் கூட ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு வரல. ஆனால் பிஜிடிஆர்பியில் ஏதோ உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஒன்று ரெண்டு பணியிடங்கள் வெளியே வரும். இப்படி இப்போ சொல்லப்போனால் இந்த ஒட்டுமொத்த அனலைசிஸில் பத்து சதவீதம் எஸ்ஜிடி ஸ்டார் ரிசர்வேஷன் இது பார்த்தீங்கன்னா government primary school and special teachers வந்து not available, அவங்க தகுதியான நபர்கள் இல்லை, அதுக்கேற்ற பணியிடங்களுக்கு நிரப்பப்படாத காரணத்தினால் அறுபத்தி மூணு பணியிடங்கள் வேலைவாய்ப்பு இல்லாத ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அறுபத்தி மூணு பணியிடங்கள் வெளியில் வந்துடுச்சு. இதுதான் உண்மை. அப்போது இதே மாதிரி பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் எஸ் எட்டு சதவீதம் S G T government and primary school, government primary school and அதிலே ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அந்த ரிசர்வேஷனும் டூ பர்சன்ட் மினிஸ்டர் ஸ்டாஃப்ஸ் ரிசர்வேஷன்லேயும் குறைந்தபட்சம் ஐம்பது அல்லது அதுக்கு மேற்பட்ட பணியிடங்கள் வேலை வாய்ப்பு இல்லாத ஆசிரியர்களுக்கு, அதுவும் உங்களுக்காக இந்த வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. இதுதான் உண்மை. இதற்கான எவிடன்ஸ் தான் இங்கே. பிடியில் அறுபத்தி மூணு பணியிடங்கள் இருக்கிற மாதிரி பிஜிலையும் ஒவ்வொரு பாடங்கள்லையும் இந்த மாதிரி வரும். எப்படின்னா இதுக்கு இருபத்தொன்று ஒன்பது ஒன்பது இருபத்தி ரெண்டுன்ற மாதிரி ஒரு ஓவராலாவே ஐம்பது பணியிடங்களுக்கு மேலே வந்து ஆஸ்பிரண்ட்டுக்கு கிடைக்குன்றது அனலைஸ் பண்ணி உங்ககிட்ட நான் கொடுக்குறேன். அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் என்னன்றது, நமக்கு இப்போ தேவையானது பணியிடங்கள் தேவையில்லை. பணியிடங்கள் எவ்வளோ வேகன்சின்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, எல்லாருக்கும் வேகன்சி இருக்குது. ஆனால் இந்த ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு பணியிடங்கள் ஸ்பெஷலாக கிடைக்குது அப்படின்னா இதில் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி முக்கியம். படிக்கிறதுல கன்சிஸ்டன்சியாக இருங்க, கான்ஃபிடென்ட்டோடு இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பணியிடம் நிச்சயம். மீண்டும் இது போன்ற தகவலை சந்திக்கிறது ஆயிஷாவின் கசடற கற்க யாதும் ஊரே யாவரும் கேளீர்.